நான் வந்து தியானத்துக்கு வந்து ரொம்ப புதுசாக தான் இப்போ இந்த ஜென்மத்தில் இருக்கேன். நான் உங்களை பார்த்து கேட்குறேன், நீங்கள் பெரிய மகானாகிறீங்க, சத்குருவாகிறீங்க, ஞானியாகிறீங்க, ரிஷியாகிறீங்க, என்னென்னவோ நீங்கள் உங்களுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறீங்களே. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் தியானம் பண்ணுறீங்க, ஒரு மலையிலையோ ஒரு காட்டுலையோ மலை உச்சிலையோ ஒரு பாறையிலையோ தண்ணி பக்கத்துலையோ உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணி உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருக்குல்ல, அப்போ அதை வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் சொல்லணும்ல, இதுமாரி தியானம் பண்ணுவா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி விடணும்ல. அதை சொல்லாமல் எனக்கு இந்த தியானத்தால் எனக்கு இந்த அனுபவம் கிடைச்சிச்சு, இந்த அனுபவம் கிடைச்சிச்சுன்னா உனக்கு அந்த அனுபவம் கிடைக்கும், பக்கத்துல இருக்கிறவனுக்கு வேற ஒரு அனுபவம் கிடைக்கும், நீ அவங்க ஒன்றும் இல்லை அப்படின்னும் போது நீங்கள் வந்து தியானம் பண்ணுறத அது எப்படி பண்ணணும்னு கரெக்டாக சொல்லிக் கொடுக்கணும். அதை விட்டு நீ போதனை தான் பண்ணுவேன்னா நீ குடும்பத்துக்கு வந்து ஒரு வாத்தியார் மாரி இதை பண்ணு, குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லு. ஒன்று குடும்பம் நல்லா இருக்கு அறிவுரை கொடு, இல்லை தியானம் பண்ணுறதுக்கு அதுக்கான அதுக்கான வழிமுறைகளை சொல்லு. அதை விட்டுட்டு நீ மாட்டுன்னு வாய் வந்த கண்ட மேனிக்கும் பேசுகிறீங்களே, நிறைய பேரை சொல்கிறேன், இப்படி இருந்தால் எப்படி? எல்லாருமே பதினெட்டு சித்தர்கள் பதினெட்டு சித்தர்கள்னு சொல்லிக்கிறீங்களே, நிறைய சித்தர்கள் அவங்களாம் வந்து வேற ஒரு நிலைக்கு போயிட்டாங்க. ஒரு சில சித்தர்கள்லாம் ரெண்டு பிறவி மூணு பிறவிலாம் தாண்டி வந்துட்டாங்க. இன்னும் பதினெட்டு சித்தர்களே பிடிச்சிருந்தா எப்படி? அதை தாண்டி எவ்வளவு சித்தர்கள் இருக்காங்க, அவங்களுடைய விஷயங்கள் இருக்கு, அதையும் நீங்க சொல்ல மாட்டீங்க. ஒரு ஒரு பாட்டு எழுத மாட்டேங்கிறீங்க, ஒரு தியானத்தை பத்தி சொல்லி கொடுக்காம நீங்க ஒரு ஞானி ஒரு குருனா அதை மக்கள் ஏத்துக்கணுமா அப்படின்றத என்னுடைய கேள்வியா இருக்கு. இது உங்களுக்கு இப்ப இல்லைனாலும் ஃபியூச்சர்ல இந்த கேள்வி உங்களுக்கு உறுத்தும். நன்றி.